அனைவருக்கும் வணக்கம். திருஞான சம்பந்த ஜோதிடர், அரியலூர் மாவட்டம். விதி என்றால் என்ன? இந்த விதி என்று சொல்லக்கூடியது யாருக்குமே தெரியாது, ஒரு சிலர்களுக்கு தெரியும். விதி என்றால் அறிவு ஞானம்தான். அந்த அறிவு ஞானம்தான் விதி என்று சொல்லப்படுகிறது. பிக்கு ஆறு, தீக்கு எட்டு, எட்டு ஆறு பதினாலு. இதை இங்கிலீஷ் நியூமராலஜி போல் கூட்டினாக்கா பதினாலு, அதனுடைய விதி என்கிறது ஐந்து. ஐந்தாம் இடத்துக்கு அந்த விதி என்பது வருகிறது. அப்போ ஐந்தாம் இடத்தை வைத்து தான் வித்தை, புத்தி, விதி என்று சொல்லக்கூடியதெல்லாம் ஐந்தாம் இடம்தான். அப்போ ஐந்தாம் இடம் என்பது விதியை குறிக்கிறது. அந்த விதி என்பது ஐந்தாவது இடத்தை குறிப்பிட்டு வருகிறது. விதி என்பது அறிவு, ஞானம், இந்த இரண்டைத்தான் குறிக்கிறது. அறிவு, ஞானம், திறமை, யூகம் அனைத்தையுமே குறிப்பிட்டு வருகிறது விதி என்பது. ஆனால் விதி என்று இதைத்தான் விதி என்று சொன்னார்கள். விதி என்பது தானாக வர கிடையாது, நம்மளாக அந்த விதியை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஜெயிக்கணும், அதுதான் விதி. அதுக்குன்னு ஏமாற்றக்கூடாது. விதி என்பது நம்ம எதை எதை நம்ம கற்றுக்கிறோமோ அதையெல்லாம் விதி தான். பாடணுங்கிறது விதி, எழுதணுங்கிறது விதி, படிக்கணுங்கிறது விதி, நல்ல ஆராய்ச்சியாளராக வரக்கூடியது விதி, நல்ல மேலா மெல்ல மேன்மைக்குரியவர்களாக வருவதும் அதுவும் ஒரு விதி தான். விதி என்பது அறிவு, ஞானம், திறமை, யோகம், இதையெல்லாம் விதி என்று சொல்லப்படுகிறது. ஆனால் விதி என்பது சிலர்கள் விவசாயத்துறையில் போவார்கள், ஆடு மாடு மேய்ப்பார்கள், விவசாயம் செய்வார்கள், அதுவும் விதி தான். ஆனால் அது முறையாக பயன்படுத்த வேண்டும். எதையுமே முறையாக பயன்படுத்தி அதை கொண்டு வந்தால் நல்ல விதி என்று சொல்வார்கள். அந்த விதி தலைக்கீழாக மாறிச்சுன்னா அது தலை விதி என்று சொல்வார்கள். நல்ல விதி என்பது அறிவு, ஞானம், அறிவு, ஞானம், திறமை, யூகம், இதையெல்லாம் விதி என்று சொல்லப்படுகிறது. அதாவது விதி என்பது அறிவு, ஞானம். புத்தி என்பதும் அதுதான். புத்தி என்பது அறிவு, ஞானம்தான். ஆனால் அந்த அறிவு ஞானம் என்பது விதியை குறிக்கிறது. விதி என்பது நம்ம ஏற்படுத்த வேண்டும். சிறு வயதிலேயே தாய் தந்தைகள் உற்சாகப்படுத்த வேண்டும். உற்சாகமும் ஒரு விதியைத்தான் குறிப்பிட்டு வருகிறது. அதனால் இந்த விதி என்ற சொல்லுக்கு இரண்டு எழுத்துக்கு நான் இப்போது சொல்லி சொல்லி முடிக்கின்றேன். ஆனால் நான் திருஞான சம்பந்த ஜோதிடர், அரியலூர் மாவட்டம்.
இன்று வரை எனக்கு வந்து இரநூறு பேர் தான் சப்ரைஸ் சப்ஸ்கிரைஸ் பண்ணியிருக்காங்க. ஆறுநூற்றிக்கு ஆறுநூறு மேல் ஆறுநூறு பேருக்கு மேலே லைக் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தான். ஆனாலும் முப்பத்திரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் ஆறுநூறு பேர் நிலுவையில் பார்த்துருக்காங்க. இவ்வளோதாங்க. ஆனாலும் என்னுடைய வீடியோக்களை வந்து அனைவருமே பார்க்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, எல்லாமே செய்யுங்க. சம்மந்தம் இல்லாததுக்கெல்லாம் என்னென்னமோ செய்கிறீங்க. நான் ஒரு ஆய்வு சம்மந்தப்பட்டதை சொல்லி கொண்டு வருகின்றேன். அதில் நாட்டம் உங்களுக்கு பார்த்துக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருந்தால் தான் எல்லாத்துக்கும் அந்த அந்த சிந்தனைகள் உருவாகும். எது எப்படி என்பதெல்லாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆடுறதுக்கும் பாடுறதுக்கும் கூத்தாடுறதுக்கும் தான் நீங்கள் வந்து நிறைய லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஆனால் எனக்கு வந்து அதிகமாக நீங்கள் எதுவும் செய்யவில்லை. ஏன்னா சிலர் முந்நூறு வீடியோ போட்டிருப்பாங்க, நூற்றம்பது வீடியோ போட்டிருப்பாங்க, லட்ச லட்சமான ப பேரை பார்த்துருப்பாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. ஆனால் எனக்கு அந்த இது இல்லை. இருந்தாலும் நான் சொல்லக்கூடியது ஒரு புதுமையாக இருப்பதால் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்க பார்த்து கொண்டே இருங்க, எல்லாமே புரியும். இந்த தமிழ் எண் ஜோதிடம் உங்களுக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக வரும், புரியும்படி. அது ஒரு திறமை. விதி என்பது தமிழிலே இருக்குது. அந்த விதி என்பது தான் உண்மையானதை. சாண பலன், ராசி பலன் என்று சொல்லக்கூடியது தான் விதி. விதி என்பது அறிவு, ஞானம், திறமை, யூகம், இன்னும் பல ஆராய்ச்சிகள்லாம் உகந்தது தான் விதி என்று சொல்லக்கூடியது. விதி என்பது தானாக வராது, நம்ம கற்றுக்கணும், அதுதான் விதி. ஆனாலும் நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர் கண்டுபிடித்த இந்த நவக்கிரக தமிழ் ஜோதிடத்தின் மூலமாக சிறு பதிவுகள் இந்த வீடியோக்களாக சொல்லி வந்து முடித்துக்கின்றேன். எல்லாமே அனைவரையுமே எனக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.